செங்குளம் பஞ்சாயத்து பரளச்சி வாழைக்குளம் கிராமத்தில் இருக்கோம் சார். என் பேர் பி உமா பார்வதி. இங்கே வந்து கடை ஆரம்பித்ததுலேருந்து, கடை டாஸ்மாக் தான் தெரிஞ்சதுலேருந்து நாங்கள் போராடி தான் இருக்கோம்.
என்ன கடைன்னு சொல்லு.
பிடிஓட்ட போனோம், தாசில்தார்கிட்ட போனோம், கலெக்டருக்கு வரைக்கும் போய் மினிஸ்டர்லேருந்து தலைவர் முதலமைச்சர் வரைக்கும் நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். எல்லா மனுவும் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து கடை திறக்க மாட்டோம்னு சொல்லி உறுதி அளித்து எங்களுக்கு கையில் கைப்பட லெட்டர் எழுதி கொடுத்தாங்க. வந்து இங்கே வந்து பார்த்தோன்னா காவல்துறை சொல்கிறாங்க, நீங்கள் இங்கே வர வேண்டாம், கடை நாங்கள் திறக்க மாட்டோம்னு சொல்லி நாங்கள் 7 மணி 8 மணி வரைக்கும் இருந்து பார்த்துட்டு போயிட்டோம். பாட்டில் எடுத்துடுறோம், ஒரு வாரம் டைம் கொடுங்க, 2 வாரம் டைம் கொடுங்கன்னு கேட்டாங்க. இப்போ வருஷம் ஆச்சு, இன்னும் வந்து அந்த சரக்கை எடுக்கிற மாதிரி தெரில. இன்னைக்கு கடை திறக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்துச்சு. அதனால தான் நாங்கள் போய் எல்லா ஆஃபீஸரையும் பார்த்துட்டு வந்தோம். இப்பையும் டிஎஸ்பி சார் என்ன சொல்கிறாரு, நீங்கள் இன்னைக்கு திறக்கிற மாதிரி எங்களுக்கு எதுவும் தகவல் வரலை, நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்தாங்க, அவங்களுக்கு பந்தோபஸ்து கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்கிறாரு. நாங்கள் கடை எடுக்கிற வரைக்கும் நாங்கள் இந்த இடத்த விட்டு அசர மாட்டோம், நகல மாட்டோம்.
அதனால என்னென்ன பிரச்சனைகள்?
அதனால ஜாதி கலவரம் இருக்குது. ஏற்கனவே இங்கே ஜாதி கலவரம் வந்து போலீஸ் பூரா இங்கே தான் இருக்காங்க. எஸ்எஃப் வண்டியிலேருந்து எல்லா வண்டியும் இங்கே தான் வந்து இருக்காங்க. ஏற்கனவே நிறைய பிரச்சனை வந்திருக்கு. பாலியல் பலாத்காரம் இருக்குது. அது போக விளைநிலங்கள் இருக்குது. முதலமைச்சர் சொன்னார், விளைநிலங்கள் இருந்தால் அந்த இடத்துல வைக்கக்கூடாதுன்னு சொன்னார். ஸ்கூல் பிள்ளைங்க போனால் வைக்கக்கூடாது, மக்கள் பெண்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சா வைக்கக்கூடாதுன்னு சொன்னார். ஆனால் இதெல்லாம் நடக்குது. ஏன் சார் இந்த முதலமைச்சர் கண்டுக்கிறாம இருக்காரு? அவங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டோம்.
அமைச்சருக்கே தெரியும், இந்த ஏரியாவை அமைச்சருக்கே தெரியும் இந்த ஊரை பற்றி.
கொஞ்சம் தங்கச்சி பேச.
இல்ல, இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இந்த ஊருக்கு பிரசிடென்ட்னு ஒரு ஆள் இருக்காரா இல்லையா? அவர் வரணும்ல. அவர்தால தீர்மானம் எழுதி போட்டிருக்காரு. தீர்மானம் எழுதினவர் எங்க யார்கிட்டயுமே கேட்கல. இந்த வாகக்குளத்துல ஒயின் ஷாப் வைக்கிறதுக்கு பெர்மிஷன் யார்கிட்டையும் கேட்கல. கிராம சபை கூட்டத்துக்கு நாங்க போனாலும் எங்களுக்கு ஒரு மரியாதை கிடையாது, எதுவுமே கிடையாது. பிரசிடென்ட் எதுக்கு இந்த ஊருக்கு நாங்க கேட்குறோம்.
ஆனால் ஒயின் ஷாப்புக்குன்னு கேட்கல, எங்களுக்கு கடை வைக்கணும்னு தான் அவங்க கேட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
எத்தனை போராட்டம், நாங்க எத்தனை மனு கொடுத்துருக்கோம், எத்தனை ஆர்ப்பாட்டம், எவ்வளோ பண்ணினாலும் அந்த பிரசிடென்ட் ஏன் இந்த ஊர்ல இல்லை?
பெர்மிஷன் கொடுத்தாங்கன்னு.
ஏன் இப்போ இவ்வளோ பிரச்சனை நடக்குதுல்ல? ஊருக்கு தானே பிரசிடென்ட், எங்க போனாரு? வரவே மாட்றாரு. ஏன் அவர் இந்த ஊருக்கு பிரசிடென்ட்டா இருக்கணும்?
உங்களுக்கு என்ன மாதிரியான தீர்வுமா எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு இந்த ஊர்ல ஒயின் ஷாப்பே இருக்கக்கூடாது. எங்க ஊருக்கு
பாட்டில் எடுக்கணும்,
எங்களுக்கு கடை வேணும்,
கடை வேணாம், இந்த ஊருக்கு வேணாம்,
அவ்வளோதான்.
எங்கேயும் வச்சுட்டு போகிறாங்க.
அவ்வளோதான். இந்த ஊர்ல வந்து ஒயின் ஷாப் இருக்கவே கூடாது. ஒயின் ஷாப்பை எடுங்க.
எங்க ஊர்ல வேணாம்.
ஆமா, இந்த ஊர்ல எங்களுக்கு வேண்டாம்.
உங்க அம்மாட்ட கொடுங்க, அங்க கொடுங்க.